நம்மளுடைய ராமர் கடவுளை புத்தி சுவாதீனம் இல்லாத கடவுள் அப்படின்னு சொல்லி ஹிந்துக்களுடைய மனதை துன்புறுத்தி ஹிந்துக்களிடையே ஒரு மோதலை உண்டாக்கும் விதமாக பேசிய வைரமுத்து மீது தமிழ்நாடு முழுக்க பாஜகவினர், ஹிந்து முன்னணி போன்ற ஹிந்து அமைப்புகள் எல்லாம் வழக்கு தொடுத்திருக்காங்க. ஆனால் அவர் மேலே எஃப்ஐஆரை எடுக்க காவல்துறையினர் மறுக்கின்றனர் மற்றும் அந்த எஃப்ஐஆரை நிராகரிச்சிருக்காங்க. தற்போது காவல் நிலையத்திலிருந்து ஒரு பாஜகவுடைய நிர்வாகிகள் மற்றும் ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் அவங்களுடைய அந்த குமுறல்களை பேசியிருக்காங்க. முக்கியமாக காவல்துறை இதன் பிறகாவது நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
நேற்று முன்தினம் நம்ம ராமர் சுவாமியை வந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து ரொம்ப இழிவா, அவர் வந்து புத்தி சுவாமம் இல்லாம ஒரு கொலை பண்ணிட்டாரு, அதனால வந்து இந்திய தண்டனை சட்டத்தை வந்து அவரை நீக்கிட்டாங்க, இதனால வந்து கம்பர் பெரியாளு கடவுள், ராமர் வந்து மனிதன் என்ற மாதிரி இந்து மக்கள் மனம் புண்படும் வகையில் இந்துக்கள் அதிகமாக ராமரை வணங்கக்கூடிய இந்த மண்ணுல இந்துக்கள் மனது புண்படும் அளவிற்கு ரொம்ப சீப்பா அவரு ரொம்ப, நீங்க பாத்தீங்கன்னா திரைத்துறையிலுமே அவர் ரொம்ப இழிவாத்தான் நினைப்பாங்க, இழிவாத்தான் நடக்கிறாரு. அது மாதிரி ஆன்மீகத்தையும் இழிவா நினைக்கிறாரு. அவர் சிந்தனை என்னவோ அதே மாதிரி பேசுறாரு. இதை நாங்கள் கண்டிச்சு வந்து உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்துல வந்து மனு கொடுத்தோம். அந்த மனுவை வந்து நிராகரிச்சுட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆவுன்னா அனைத்து கட்சியும் எல்லா இடத்துலையும் மனு கொடுப்போம், பெட்டிஷன் போடுறாங்க, அங்கங்க பெட்டிஷன் போட்டு நிறைய பிரச்சனை செய்யறாங்க. ஆனா நாங்க வந்து இந்துக்களுக்கு ஆதரவா இந்துக்கள் மனம் புண்படும் அளவுல பேசின கவிஞர் வைரமுத்துக்கு நாங்க வந்து இது தவறுன்னு நாங்க சுட்டி காட்டும் விதமாக இந்த மனுவை கொடுத்தோம். அதை வந்து ஏற்க மறுக்கிறது இந்த காவல்துறை. என்னன்னு தெரியல. நீங்க தான் வந்து இது வந்து பதில் சொல்லணும். இல்லைன்னா கூடிய விரைவில் நாங்கள் போராட்டத்தை அறிவிப்போம், மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். விஸ்வ ஹிந்து பரிஷத் பஜ்ரங் தள் அமைப்பின் சார்பாகவும் இந்து இயக்கங்கள் சார்பாகவும். நன்றி.
நிலைமையில இருக்கக்கூடியது ராமன் ஒரு குற்றவாளின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. இதை கண்டிச்சு வந்து தேனி மாவட்ட பஜ்ரங் சார்பா கம்பம் வடக்கு காவல் நிலையத்துல வந்து புகார் மனு கொடுத்திருக்கோம். இது மாதிரி வைரமுத்து வந்து ஏற்கனவே ஆண்டாளை பத்தி அவதூறா வந்து பேசியிருந்தாரு. மேலும் மேலும் இவர் வந்து இந்து மதங்களை இழிவுபடுத்துறதும் கொச்சப்படுத்துறதும் மதங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துற வேலையை வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. இதே வந்து தொடர்ச்சி நீடிச்சுன்னா தேனி மாவட்டத்துல வந்து அவர் எப்ப வருகை புரிஞ்சாலும் இந்த தேனி மாவட்டத்துக்கு நுழைய முடியாதுன்னு பதில் தரமா வந்து கேட்டுக்கிறேன். அவரு சொந்த ஊரான உசிலம்பட்டி பகுதியில வந்து அவர் உறவினர்கள் வந்து கோயிலுக்கு போய் வராங்க. அவர்களும் வந்து இப்ப ஒரு சில விஷயங்கள் கேட்க போறப்ப வந்து இவர் மேல வந்து வெறுப்பு உணர்வு அதிகமா இருக்கு, நாங்களும் எங்க கோயிலுக்கு வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறவினர்களே சொல்றாங்க. இது மேலும் மேலும் நிகழ்ச்சியில இவர் அடுத்த ஸ்டேஜ் போறது வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. நாங்க ரொம்ப தீவிரமா வந்து எதிர்ப்போம்னு சொல்லி இதுல பதிவு பண்ணிக்கிறேன்.